அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மனித உரிமைகள் டாபிக்ல நெல்சன் மண்டேலா அவர்களை பற்றி ஒரு ஷார்ட் ஸ்டோரி பார்த்துடலாம். பொதுவாகவே தென்னாப்பிரிக்கா நாட்டில் வந்து இன ஒதுக்கல் கொள்கை அப்படின்னு ஒரு கொள்கை இருந்தது. அது என்னன்னா, வெள்ளையா இருக்கக்கூடிய மக்கள், கருப்பாக இருக்கக்கூடிய மக்கள், ரெண்டு பிரிவு மக்களுமே தென்னாப்பிரிக்கா நாட்டில் வாழ்ந்தாங்க. வெள்ளையா இருக்கக்கூடிய மக்களோட எண்ணிக்கை குறைவாகவும் கருப்பாக இருக்கக்கூடிய மக்களோட எண்ணிக்கை அதிகமாகவும் இருந்தது. குறைவாக எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய வெள்ளை இன மக்கள் கருப்பர் இன மக்கள் மேலே அதிகமாக ஆதிக்கம் செலுத்தினாங்க. ஸோ இதை வன்மையாக கண்டிக்கக்கூடிய வகையில் நெல்சன் மண்டேலா அவர்கள் அரசுக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டம் நடத்தினார். அதன் விளைவாக நெல்சன் மண்டேலா அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். நாளடைவில் வந்து நெல்சன் மண்டேலா அவர்களுக்கு தென்னாப்பிரிக்காவிலிருந்தும் சரி, மற்ற உலக நாடுகளிலிருந்தும் சரி அதிகமான ஆதரவு இருந்தது. ஸோ அதை தெரிந்து கொண்ட தென்னாப்பிரிக்கா தலைவராக இருந்தவர் டி கிளார்க் அப்படிங்கிறவர் 1990ஆம் ஆண்டு நெல்சன் மண்டேலா அவர்களை வந்து சிறையிலிருந்து விடுதலை செய்கிறாங்க. அதுக்கப்புறமா 1994ஆம் ஆண்டு பல்லின பொது தேர்தல் அப்படின்னு ஒரு தேர்தல் தென்னாப்பிரிக்கா நாட்டில் நடக்குது. நெல்சன் மண்டேலா அவர்களின் தலைமையான ஆப்பிரிக்க தேசிய கட்சி வந்து அந்த தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்று தென்னாப்பிரிக்காவின் தலைவராக நெல்சன் மண்டேலா அவர்கள் உருவாகிறாரு. அதைத் தொடர்ந்து டி கிளார்க் மற்றும் நெல்சன் மண்டேலா ஆகிய ரெண்டு பேரோட சீரிய முயற்சியினால இன ஒதுக்கல் கொள்கை வந்து ஒரு முடிவுக்கு வருது தென்னாப்பிரிக்கா நாட்டில். நன்றி.